தமிழகத்தில் நாளை மறுநாள் முதல் திரையரங்குகளில் அனைத்து காட்சிகளும் ரத்து செய்யப்படுவதாக தமிழ் திரைப்பட வர்த்தக சபை தலைவர் அபிராமி ராமநாதன் அறிவித்துள்ளார். நாடு முழுவதும் GST வரி இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. இந்த வரி விதிப்பால் 100 ரூபாய்க்கு குறைவான டிக்கெட் வசூலிக்கும் திரையரங்குகள் 18% வரியும், 100 ரூபாய்க்கு மேல் டிக்கெட் வசூலிக்கும் திரையரங்குகள் 28% வரியும் கட்ட வேண்டியிருக்கும். இது தவிர மாநகராட்சி சார்பில் தனியே வரி விதிக்கப்படுவதால் திரையரங்கு உரிமையாளர்களும் பொதுமக்களும் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள் என கூறப்படுகிறது. இதனால் GST வரி விதிப்பிற்கு எதிர்ப்பு தெரிவித்து வரும் திங்கட்கிழமை முதல் திரையரங்குகளில் அனைத்து காட்சிகளும் ரத்து செய்யப்படுவதாக தமிழ் திரைப்பட வர்த்தக சபை தலைவர் அபிராமி ராமநாதன் அறிவித்துள்ளார்.
கார்பரேஷன் டேக்ஸ், அதாவது கார்பரேஷன் முனிசிபாலிட்டி பஞ்சாயத்து டேக்ஸ் போன்ற இன்னைக்கு புதுசாக ஒரு ஆர்டினன்ஸாக தமிழக சர்க்கார் கொண்டு வந்திருக்காங்க. ஆக 30%, ஒரு 18% இல்லைன்னா ஒரு 28% GST ஆக 48 இல்லை 58% வரி வருது எங்களுக்கு, டபுள் டாக்ஸேஷன். இந்த 58% வரியை எங்களால் தாங்க முடியாது. இதை நாங்கள் பொதுமக்களுக்கு மாற்றி கொடுக்கவும் முடியாது. ஏன்னா அதுக்கு சர்க்கார் அனுமதிக்கலை. அனுமதிச்சாங்கன்னா கூட பொதுமக்கள் மேலே இந்த பளுவை வச்சோம்னா சினிமாவுக்கு வர்ற கூட்டம் குறைஞ்சி போயிடும் எங்களுக்கு. எங்களுடைய மனக்குறையை உலகுக்கு காண்பிப்பதற்காக திங்கட்கிழமை முதல் அனைத்து காட்சிகளையும் ரத்து செய்வதாக இருக்கிறோம்.
புதுச்சேரியிலும் நாளை மறுநாள் திரையரங்குகள் காலவரையின்றி மூடப்படும் என்று புதுச்சேரி திரையரங்கு உரிமையாளர் சங்க தலைவர் லக்கி பெருமாள் தெரிவித்துள்ளார். GSTயில் மத்திய அரசு விதித்துள்ள 28% வரியை கட்ட தயாராக இருப்பதாகவும், ஆனால் மாநில அரசின் 25% கேளிக்கை வரியை கட்ட தயாராக இல்லை எனவும் தெரிவித்தார். மாநில அரசு கேளிக்கை வரியை ரத்து செய்யும் வரை அனைத்து திரையரங்குகளும் மூடப்படும் என்றும் அவர் கூறினார்.
நானும் பாண்டிச்சேரி மாநிலத்தில் உள்ள எல்லா தியேட்டரும் திங்கட்கிழமையிலேருந்து காலவரையறை பற்றி சாத்திடுவோம். இருந்தாலும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களையும் எல்ஏடி மினிஸ்டர் அவர்களையும் மாண்புமிகு கலெக்டர் அவர்களையும் வேடிக்கை கோரிக்கை விண்ணப்பம் கொடுப்போம். அதை அவர் பரிசீலனை பண்ணி கரெக்ஷன் பண்ணி கொடுத்தாருன்னா நாங்கள் திரும்ப நடத்துவோம். இல்லைன்னா நாங்களும் கால வரையின்றி தியேட்டரை சாத்திடுவோம்.